வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா, ஜம்பு மகரிஷி பெருமானுக்கு அரகரோகரா, ருத்ரவன்னிய பெருமானுக்கு அரகரோகரா. எல்லாம் வல்ல முருகப்பெருமானுடைய திருவருளாலே நமது சத்திரிய சொந்தங்களை இந்த முதல் ஆன்மீக மாநாட்டை அழகாக சீரும் சிறப்புமாக பல நாட்களாக இரவு பகல் பாராமல் இந்த நிகழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுத்த அனைத்து பெரியவர்களுடைய திருவடிகளை வணங்கி இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருந்த நமது அனைத்து சொந்தங்களுக்கும் நன்றி கூறி, நமது வாழ்க்கையில் உயர வேண்டும் என்றால் ஒரே ஒரு விஷயம், ஒழுக்கம். ஒழுக்கம் விழுப்பம் தரலான், ஒழுக்கம் உயிரினம் ஓம்பப்படும். இன்று நமது வன்னிய இளைஞர்கள் கல்வி அறிவோடு ஒழுக்கத்தில் உயர்ந்திருந்தால் எதிர்காலத்தில் அவர்களுடைய குடும்பமும் அந்த தெருவும் அந்த ஊரும் அந்த நாடும் சிறப்பாக இருக்கும் என்பதை எல்லாரும் ஒரு ஏகமனதாக தன்னுடைய குழந்தைகளுக்கு தினமும் திருநீறு வைத்து அவரவருடைய குழந்தைகள் தாய் தந்தை தினமும் வணங்கி நல்ல உணவு, நல்ல ஒழுக்கம், எதிர்காலத்தில் அவர்கள் நம்முடைய முன்னோர்கள் நாட்டை ஆண்டது போல் அவர்கள் எதிர்காலத்தில் நன்றாக ஆள வேண்டும் என்று அனைவரும் ஏகமனதாக முடிவெடுத்து இந்த ஜம்பு மகரிஷி கோத்திரத்திலே முதல் ஆன்மீக மாநாட்டிலே கலந்து கொண்ட எல்லாரும் ஒரு முடிவெடுத்து நம்முடைய குழந்தைகளுக்கு நீரில்லா நெற்றி வாழ் தினமும் திருநீர் வைத்து அவர்களுக்கு நல்ல ஒழுக்கத்தை கொடுத்து எதிர்காலத்தில் நமது சமுதாயம், நமது வம்சம் உலகத்தை ஆள எல்லாம் வல்ல எம்பெருமான் முருகப்பெருமானை வேண்டி நிறைவு செய்கின்றேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
KSHATRIYAS YouTube சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.